வினா அழகர் எனும் விநாயகர் கேள்விக்குறியாய் உன் துதிக்கை விநாயகர் என்று கூறினரே. வினைகள் தீர்ப்பவன் நீயாமே முதற்கடவுள் என்றும் கூறினரே. பிள்ளை யார் என கேட்டதற்கு பார்வதி மைந்தன் என்றனரே. கனத்த உடலில் கடவுள் என்றால் கணங்களின் தலைவன் என்றனரே. மஞ்சளிலும் பிடித்து வைத்தால் பிள்ளையாராம், ஆம் எளிமையின் வடிவம் என்றனரே. மூஞ்சூர் என்பது இவர் வாகனமா, முடியாததையும் இவர் முடித்து வைப்பார். எங்கும் நிறைந்தவர் கடவுளன்றோ, ஆம் எல்லா தெருவிலும் கோயில் கொண்டார். தனிமையில் எங்கும் இருப்பது ஏன், தவமே ஞானத்தின் முதற்படியாம். மனைவி பிள்ளைகள் இவர்க்குண்டோ, மானிடரெல்லாம் இவர் பிள்ளை. ஆம் மானிடரெல்லாம் இவர் பிள்ளை.